கடமை உணர்ச்சி உள்ளவர்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அதுக்கே என்னுடைய பாராட்டுக்கள்.
Thank you sir.
ஆனா குற்றவாளிகளை விசாரிக்கும் போது நீங்க அவங்கள ஜென்ம பகைவர்களை கருதி தண்டிக்கிறீங்க.
சாரி சார், சட்டத்தை மதிக்காதவங்களை என்னால் அனுதாபத்தோட பார்க்கவே முடியல.
இன்ஸ்பெக்டர், சட்டத்தை நிலைநாட்ட நீங்க காட்டுற அவசரம் எனக்கு புரியுது. ஆனா அளவுக்கு மீறின ஆவேசம் என்னதான் எனக்கு புரியல.
சார், நியாயத்தை கொண்ட கொலைகாரனா குற்றவாளி என் கண்ணுக்கு தெரிகிறான். கட்டுப்படுத்த முடியாத ஏதோ ஒரு வேகம், ஏதோ ஒரு சக்தி என்னை ஆட்டி படைக்குது. என்னை மீறி நான் பொறுமை இழந்துடுறேன். கண்டிக்கிறதுக்கு பதிலா கண்மூடித்தனமா தண்டிச்சிடுறேன் சார்.
இன்ஸ்பெக்டர் ராமு, உங்க மனநிலைமைக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். குற்றவாளிகளை தண்டிக்க கோர்ட் இருக்கு. சட்டத்துக்கு நாம காவலாளிகளை தவிர நீதிபதிகள் இல்லை.
Yes sir.
இன்னொரு விஷயம், நம்ம பேட்டையில சீட்டாட்ட விடுதி நடத்துற முரடன் ஒருத்தன் இருக்கான். சட்டப்படி அவன் மேல கேஸ் ஒண்ணும் இல்லையே தவிர நம்ம காவல் துறைக்கே அவன் ஒரு தொல்லை. அவனை கொஞ்சம் கவனிங்க. அவன் பேரு